Hi friends, welcome to Shahi Samayal. இப்போ நம்ம cauliflower pakoda எப்படி பண்ண போகிறோன்றதை பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம cauliflower pakoda மொறு மொறுன்னு எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்க போகிறோம். வாங்க. இப்போ நான் ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேங்க. அதை கட் பண்ணி சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் ஏதாவது பூச்சி ஏதாவது இருந்தால் வந்துடும். ஸோ இது நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான நம்ம மசாலா எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு அரை கப், அரிசி மாவு ஒரு கப், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ரெண்டு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, இது கூட தயிர் கொஞ்சம், உப்புக்கு ஒரு ஸ்பூனு, நம்ம கேசரி பவுட்ரு, இது எல்லாத்தையும் போட்டு தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி அழகாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, கட்டியெல்லாம் இல்லாமல். இப்போ இது கூட நம்ம காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். இப்போ காலிஃப்ளவரை நல்லா மசாலா எடுத்து பெரட்டி வைங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வைங்க. நல்லா பெரட்டி வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரணுங்க. அப்போது காலிஃப்ளவர் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் திருப்பி விடுங்க. இப்படி திருப்பி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு cauliflower pakoda ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. அப்படியே எடுத்து நம்ம பரிமாறலாம். Thank you.